வணக்கம், நான் உங்கள் Yagava சிங்கப்பூர்லேருந்து. எல்லாரும் சந்தோஷமாக நல்லா இருப்பேன் நம்புகிறேன். இன்னும் ஒரு நாள் ரைடில் நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, குவாரி வெட்லான்ற இடத்துல தான் வந்திருக்கோம். இங்கே என்னென்னா மலை ஒன்று இருக்குங்க. என்ன Yagava சிங்கப்பூரில் மலை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது குவாரி ஆக்கி அதை டூரிஸ்ட் பிளேஸாகவே ஆக்கிட்டாங்க. அது என்ன ஏதுன்ட்டு நான் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்ட்டு நான் போய் காட்டுறேன். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டன் அடிச்சு விட்டாங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ சத்தம் உங்களுக்கு கேட்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், நான் பின்னாடி ஏதோ காட்டுக்குள்ளே நிற்கிற மாதிரி தான் இருக்கேன். அது காட்டுக்குள்ளே தாங்க இருக்குது. நான் இப்போ ஒரு பிரிட்ஜு மேலே தான் என்ன எடுத்து விளாக் எடுத்துக்கிறேன். அப்படியே நம்ம உள்ளுக்குள்ளே போக போக தான் தெரியும் என்னென்ன இருக்குன்ட்டு. நான் அப்படியே உள்ளுக்குள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா வெறும் பிரிட்ஜாக தான் இருக்குது. இதை காட்டுறது ஒன்று தான் சும்மா இருக்காங்கன்னா உங்களுக்கு வேணால் அப்படி திருப்பி காட்டுறேன், எப்படி இருக்கு இடத்த மட்டும் பாருங்கள். இன்னும் ரைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப லாங் ரைடு, லாங் ரைடு இல்லை, லாங் சுற்றி வந்த ரைடு. என்ன டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. நம்ம அந்த இடத்துல தான் இருக்கோம். நமக்கு முன்னாடி தான் அந்த மலை இருக்குது, அதாவது குவாரி இருக்குது. அந்த குவாரியை நான் காட்டுறேன் எப்படி என்னன்ட்டு. ஆனால் மலை மாதிரி தான் இருக்குது. அது முன்னாடி பார்த்தீங்கன்னா அதை உடச்சி குவாரி ஆக்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வந்து இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் ஆக்கிட்டான்னு சொன்னாங்க. இருங்க அப்படியே காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? அதுதான் அந்த மலை பின்னாடி இருக்குதா, அது மலை அந்த இது. அது அதாவது இன்னொன்று இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஒரு தூரத்தில் தெரியுதா என்னன்னு தெரியல, அந்த ஒரு பாயிண்ட் ஒன்று வியூ இருக்குது. அதான் மேலேருந்து பார்க்குற மாதிரி இருக்குது. அது உள்ளுக்குள்ளே போய் நம்ம மேலே வர மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே ஆள்லாம் நிற்கிறாங்க. நான் அது போயிட்டு மேலே உள்ளது எப்படி வியூவில் எப்படி இருக்குன்ட்டு நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மலையை நல்லா பார்த்தேங்க. ஐயோ சாரி, திருப்பி சொல்கிறேன், அது குவாரியை பார்த்தேங்க. மலை மலைன்னே வருதுங்க. ஆனால் மலையில் ஏற மாதிரி தான் வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே. அதை போய் பார்ப்போம் என்னன்ட்டு. அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு இது மாதிரி பாயிண்ட் வியூ. அதில் பார்த்தீங்கன்னா ஆள்லாம் நிற்கிறாங்க, தெரியுதுங்களா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மலையிலேருந்து பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணியுமா இருக்குது. அதாவது இதை பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறாங்கன்னா, இது முன்னாடி சதுப்பு நிலக்கரி மாதிரி ஏதோ சம்திங்கில் சொல்கிறாங்க. நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் படிச்சுட்டு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருந்து அப்புறம் அதை வெட்டி எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மூடி அப்புறம் இப்போ திருப்பி ஓப்பன் பண்ணி எல்லாம் இது பண்ண மாதிரி சொல்லி அதில் போட்டிருக்காங்க. இப்போ வனவிலங்குக்கு இந்த தண்ணி போகிற மாதிரி ஏதோ இருக்குன்னு அப்படி சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான் பார்த்தேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய அணில் இங்கே இருக்கும் போல இருக்குங்க. இங்கே அணில் இருக்காங்க. அதாவது நம்ம அந்த மலைக்கு ஏறுற வழிக்கு முன்னாடி தாங்க இருக்குது. அந்த வழியாக தான் மலையில் ஏறி போகிற மாதிரி வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே நான் போக போக உங்களுக்கு எப்படின்ட்டு என்னன்ட்டு நான் பேசிக்கிட்டே போகிறேன். பா வாங்க போவோம். இங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த அணில் பொம்மை மாதிரி அங்கங்கே வச்சுருக்காங்க. அது என்னதுன்னு தான் நமக்கு இன்னும் சரியாக தெரில. ஆனால் அணில் நிறையா இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. நம்ம ஊரில் மலையில் ஏற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது.
இந்த மலைக்கு இன்றைக்கி வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் காலையில் எப்பவும் போல் நம்ம ரைடை வெள்ளனே இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா வைங்கல லாங் ரைடுன்னு தான் பேர். ஆனால் லாங்காக சுற்றி வந்து ஒரு ரைடு எடுக்கணுன்ட்டு நான் நினச்சோட பார்க்கல. என்ன Yagava அப்படி என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா அது வேறு ஒன்றும் இல்லை ஒய்ஜஸ். ஹெல்மெட்டை பார்த்தீங்கன்னா ரூமில் மறந்தே வச்சுட்டு வந்தாச்சு. சுத்தமாக அது யாவுமே இல்லை. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு நான் ஃபுட்பாத்தில் யூஸ் பண்ணிக்கலாம், அது இல்லைன்னா நமக்கு ஹெல்மெட் போடன்ட்டு ஒன்றும் அவசியம் இல்லை, அதில் நம்ம போய்க்கலான்ட்டு நான் ஆல்ரெடி உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். சரி ஓகேன்ட்டு நான் அப்படியே வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்து மேப் வந்துருச்சுன்னா ஒரு ஹைவேல மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும், மெயின் ரோட்டில் ஏறி போகிற மாதிரி இருக்கும், இருக்கிற மாதிரி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்மெட் போட்டு தான் வண்டி போ ஓட்டி தான் ஆகணும். அப்படிங்கும் போது நம்ம அதில் ஹெல்மெட் இல்லை என்ன பண்ணுறதுன்ட்டு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா சரி ஓகே அப்படி வேறு எதாவது வழியில் வரலான்ட்டு அப்படியே திருப்பி ரிவர்ஸ்லேயே வந்தேங்க. ரிவர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இப்போது அங்கேருந்து வந்த ரைட்டுக்கு எப்படின்னா நம்ம இப்போ இங்கே இருக்கோம்ல அந்த ஏரியாவிலேருந்து நம்ம ரூமுக்கு போயிட்டு ரூம்லேருந்து திருப்பி இங்கே வர மாதிரி ஒரு நாலு தரவைட்டு போயிட்டு வந்துருக்கோம். அந்த அளவுக்கு சுற்றி வந்து நம்ம அந்த இடத்துக்கு இப்போ வந்து ரீச் ஆகிருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி ஆகிப்போச்சு. ஆ ஓகே இதே தான். இது என்ன கழுத்தில் என்னென்னமோ கட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அது நான் மேலே போட்டிருந்த சட்டைங்க. அங்கே இப்போ நம்ம வந்த லாங் ரைடில் வேர்த்து உடம்பெல்லாம் வேர்த்து போச்சுங்க. சரின்ட்டு நான் அப்படியே கழட்டி பின்னாடி போட்டேன். அப்புறம் போகும்போது போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ மலை ஏற போகும்போதும் பார்த்தீங்கன்னா இன்னும் வேர்க்குன்னு சொல்லிட்டு நான் கழட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஏறுற மலை ஃபீலிங் மாதிரி அப்படியே இருக்குது. என்ன மூச்சு தான் கொஞ்சம் மூச்சு தான் வாங்குற மாதிரி இருக்குது. அதாவது இந்த மலை இருக்கிறது சிங்கப்பூரில் மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரியுமா என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே சுற்றி உள்ளவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். எனக்கே நம்ம ஒரு நண்பர் சொல்லி தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்தோம். அந்த இடத்துல இருக்கு ப்ரோ, நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல ரைடு பண்ணி விளாக் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. உள்ளுக்குள்ளே வர வரைக்கும் இருந்துச்சுங்க. ஆனால் நம்ம மலையில் ஏற போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைக்கிளை யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரே இடத்துல நிப்பாட்டி வச்சுட்டு நம்ம நடந்தே போய் மலை ஏறுவோன்ட்டு வந்தாச்சுங்க. அப்படி சிங்கப்பூர் நம்ம நண்பர்களை சுற்றி பார்க்கணும் ஏன்னா அந்த குவாரி வேலண்ட் குவாரி வெட்லேண்ட் இருக்கும் அந்த இடம் தான். ஆனால் எம்ஆர்டி என்னன்னு என்ன தெரியல. நான் அங்கேருந்து சைக்கிள் ரயிலில் வந்தனால எனக்கு தெரியலை. நீங்கள் மேப்பில் போட்டு செக் பண்ணாலே அந்த இடம் வந்துடும், நல்லாயிருக்கும். வந்து சுற்றி பார்க்குறவங்க சுற்றி பார்க்கலாம், நல்லா இருக்குது. மலையில் ஏற ஃபீலிங் அப்படியே தான் இருக்கும். மேலே நீங்கள் எப்படி நீ வீடியோ எடுக்கிற, லீவு போட்டியா என்னன்னு கேட்டீங்கன்னா அது இல்லை, நான் உங்களுக்கு மொதல் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதாவது சைனீஸ் நியூ இயர் இங்கே வருது, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் லீவில் சம்திங் வரும்னு சொல்லியிருந்தேன். நம்ம கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாலு நாள் லீவ் கொடுத்து ஒரு நாள் எனக்கு வேலை கொடுத்துருந்தாங்க. நான் நேற்று அதை முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி மூணு நாள் நம்ம பார்த்தீங்கன்னா லீவுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் மூணு நாள் ரைடில் தான் இருப்பேன். இங்கே அந்த மலையை நம்ம முடிச்சு விட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ட்ரெயின் ஒன்று இருக்குது, ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்குது. அங்கே என்ன Yagava ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா அது அந்த காலத்தில் ஒரு ட்ரெயின் ஸ்டேஷனுங்க. நான் அங்கே போய்ட்டு அந்த இது உங்களுக்கு அந்த விளாக்ல எப்படி என்னன்ட்டு சொல்கிறேன். இங்கே நம்ம மலையில் எப்படி என்ன இருக்குன்னு காட்டுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வழி போகிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு வழி, இந்த பக்கம் ஒரு வழி இருக்குது. ஆனால் இது கீழே போகிறது தான், இதான் மேலே போகிறது. இதிலே போவோம்.
பார்த்தீங்கன்னா நம்மளை வரவேற்கிறதுக்காண்டி அதில் ஒருத்தவங்க படுத்து கிடக்குறாங்க. அது என்னன்ட்டு நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். அதை நம்ம தமிழ் ஃபேமிலி தான் சொன்னாங்க, தம்பி உங்களை வரவேற்கிறக்காண்டி இங்கே ஒன்று இருப்பா, பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்கன்ட்டு. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பக்கத்தில் படுத்து கிடக்கு. நான் இதுங்க கொஞ்சம் இன்னும் பக்கத்தில் காட்டுறேன் என்ன இதுன்ட்டு. அதாவது நம்ம ஊரில் அந்த பச்சோந்தி பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, பச்சை கலர் பாம்பு, அதுதாங்க அது இதில் படுத்து கிடக்கு. நான் விட பொம்மையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இது பண்ண பார்த்தா ஒரிஜினல் பாம்பு தாங்க. பார்த்தீங்களா எப்படி படுத்து கிடக்குன்ட்டு. அது பக்கத்தில் பார்க்க நமக்கு பயமாக இருக்குங்க. அது பார்த்தா அசால்ட்டாக படுத்து கிடக்கு. அது பாட்டுக்கு படுத்து கிடக்கட்டுங்க, அது தூங்கட்டும். அதை விட்டுட்டு நம்ம உள்ளே இது போய் போகிறோம், உள்ளே போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா அணில் நிறையா இருக்க மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொம்மையெல்லாம் அணிலாக வச்சுருக்காங்கங்க, அங்கங்கே இருக்குது. வா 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 வா, வேறு லெவலுங்க. இடம் சூப்பராக இருக்குங்க. இங்கேருந்து சிங்கப்பூர் ஃபுல் வியூவே தெரியும் போல இருக்குங்க. வா, என்னமா இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு இன்றைக்கி சூப்பராக இருக்குது. இடம் வேறு லெவலில் இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பண்ண ரைட்லேயே ஒர்த்தான ரைடு இதாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம சொல்லிக்க முடியாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பின்னாடி பாருங்கள் எப்படி சிங்கப்பூரே தெரியும். கீழே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணி ஓடுதுங்க, அந்த ஆறு மாதிரி இருந்துட்டு ஒரு ஏதோ தண்ணி ஓடுது. உங்கள் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே காட்டுறேன் இருங்க. அது மாதிரி இந்த இந்த இதை தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊரில் உள்ள குரங்குத்தனத்தெல்லாம் இங்கே காட்டாதீங்க, சும்மா தான் நான். இங்கே வந்தால் பார்த்து பத்திரமா சேஃபாக இருங்க. அதை தாண்டிலாம் உள்ளுக்குள்ளே போகாதீங்க. இங்கேருந்து மேலே நல்லா தான் இருக்குது பார்க்குறது இருக்குது. கீழே பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த தண்ணி நம்ம அதாவது அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி வந்தோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கிடக்கு பாருங்கள், குளம்னு நினைக்கிறேன். இங்கேருந்து குதிக்கிறதுலாம் அலோடு இல்லை அது.